அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முகமலர்ச்சி. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், என்னிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லறங்களில் எதையும் அற்பமாக கருதாதீர், உம்முடைய சகோதரனை மலர்ந்த முகத்துடன் நீ சந்திப்பதானாலும் சரியே என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஒன்று இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சதா ஏனைய காலங்களிலேயும் முகமலர்ச்சி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த விஷயத்தை கடைபிடிக்கின்ற நிலைப்பாட்டையும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. பிறர் நம்மால் ஈர்க்கப்பட மலர்ந்த முகம் மிக அவசியமானது. எப்போதும் கடுகடுத்த முகத்தோடு அதே சுபாவத்தோடு இருப்பவர்கள் பிறரால் நேசிக்கப்படுபவர்கள் இல்லை. காரணம், சாதாரண மக்களை விடுங்கள், கடுகடுத்த முகத்தையுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற வார்த்தையுடையவரை பெற்ற பிள்ளையும் கூட ஒதுக்கி வைத்துவிடும், கட்டிய மனைவியும் வெறுக்கின்ற நிலைக்கு வந்து விடுவாள். எனவே மலர்ந்த முகம் வேண்டும். அடுத்த சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நாம் பார்க்க வேண்டும். ஒரு புன்முறுவல் பூப்பதில் நாம் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் நம்முடைய நிலைப்பாட்டை அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்தவரை சிரித்த முகத்துடன் பார்ப்பதில் எந்த விதமான சிரமங்களும் நமக்கு ஏற்பட போவதில்லை. அதற்காக வேண்டி காசு பணமெல்லாம் செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் எதை கொடுக்கின்றீர்களோ அதுவே உங்களுக்கும் கிடைக்கும். புன்முறுவல் பூத்த முகத்துடன் அடுத்தவரை சந்திக்கின்ற போது அவரும் புன்முறுவல் பூப்பார். உங்களை அடுத்தவர் சிரித்த முகத்துடன் நோக்குவதை நீங்கள் விரும்ப வேண்டுமே. அதுதானே வாழ்க்கையிலே நிம்மதியை பெற்றுத்தரும். மலரும் மலர்களை பார்க்க விரும்பாதவர்களும் இந்த உலகத்தில் இருப்பதுண்டா? சிரித்த முகத்துடன் உங்கள் சகோதரரை பார்ப்பது சாதாரணமான விஷயம் அல்ல, மிகப்பெரிய விஷயம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் சிரித்த முகத்துடன் அடுத்தவரை சந்திப்பதை நல்ல செயல் என்று, அதை சாதாரண விஷயமாக எண்ணிவிட வேண்டாம் என்று தெளிவுபடுத்துகிறார்கள்.
அபூதாவூத் என்ற நூலிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மகன் சிரித்த முகத்துடன் மலர்ந்த முகத்துடன் தன் சகோதரனுடன் பேசுவதை சாதாரண விஷயமாக எண்ணிவிட வேண்டாம், அதுவும் நல்ல காரியம்தான். அபூதாவூத் என்ற நூலிலே நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஆறு என்ற எண்ணிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சிரித்த முகத்துடன் மக்களை சந்திப்பதும் ஒரு அல்லாஹுடைய தூதரால் காட்டித்தரப்பட்ட வழிமுறைதான். மார்க்கத்திலே பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பதுண்டு. ஆனால் இது மாதிரி உண்டான சுன்னத்தான அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை நாம் கடைபிடிப்பதிலே கவனம் செலுத்தி அதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மைகளையும் அடைந்து கொள்ள வேண்டும். ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்போது பார்த்தாலும் சிரித்த முகத்துடனே தான் பார்ப்பேன் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தியும் நபிமொழி தொகுப்புகளில் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் சிரித்த முகத்துடனே தன்னை சந்தித்ததாக இந்த தோழர் கூறுகிறார். இந்த வழிமுறையை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரை விட புன்முறுவல் பூக்கக்கூடிய எவரையும் நான் கண்டதில்லை என அப்துல்லாஹிப்னு ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புன்முறுவலோடு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் ஒரு சகோதரரை மலர்ந்த முகத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.